யூடியூப்ல எத்தனை டிவி எல்லாம் சொன்னேன், அது தமிழ்நாடு விடுதலை படை புலிகள் அப்படின்னாலே கட் பண்ணி தூக்கிடுறான், இவர்கள்லாம் இருக்கிறாங்க, இந்த மண்ணுக்கு போராடி இருக்காங்க அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆனா அது எதுவுமே வெளியில போய் சேரல. சரி, முதல்ல நம்ம கட்சியில இருக்கிற ஊடகத்துறை தம்பிகளுக்காச்சும் சொல்லுவோம் அப்படின்னா ஒரு 50 தம்பிகள் தமிழ்நாடு அளவுல ஊடகத்துறையில சிறப்பாக செயல்படக்கூடியவர்களை அழைத்து இந்த ஆளுமைகளை அவர்களுக்கு அறிமுகம் செய்து அதனூடாக உலகம் முழுவதும் தமிழர்களுக்கு இந்த தமிழ் சமூகத்தின் ஆளுமைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இவருடைய தியாகம், இவருடைய அர்ப்பணிப்பு, தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த தோழர்கள் தான் இங்க நாம் அழைக்கப்பட்டிருக்க அனைவரும். பேசவே முடியாது, பேசவே முடியாது. அதனால ஐயா பாவலர் குடும்பத்தை தொடங்கி இங்கே தமிழரசன் குடும்பம் வரை, புலவர் குடும்பம் வரை, நம்முடைய தோழர் மாறன், ஆலம்பாக்கம் முருகேசன், இந்த பேர் எண்ணற்ற தோழர்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே போராளிகள். அவங்க எப்படி வாழ்றாங்க, எப்படி அவங்க குடும்பம் இயங்குது, அவங்க எப்படி சாப்பிட்றாங்க, அவங்க வீட்டு சூழல், இதெல்லாம் போய் பார்த்தோம்னா அவ்வளவு வேதனையா இருக்கும். ஆனா நம்ம எம்எல்ஏ இருக்கிறோம், கட்சிக்கு தலைவராக இருக்கிறோம். நம்ம இவ்வளவு அர்ப்பணிப்போடு வாழ்ந்த இந்த போராளிகள்லாம் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல அட்ரஸ் இல்லாம யாராரையோ தூக்கி வச்சு கொண்டாடுற, யாராரையோ வணங்குற, யாராரையோ போற்றுகிற, யாராருக்கோ கட்டவுட் வைக்கிற, பாலாபிஷேகம் செய்கிற, ஆராதிக்கிற மனநிலையில அம்மா அம்மா அப்படியா சொல்லிட்டா உண்மைதான் வந்து வாங்கம்மா. அம்மா அற்புதம் அம்மா. காலில் எப்படிமா இருக்கு?